விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அண்டம் கீடு கிடுங்க அகிலமெல்லாம் நடு நடுங்க. அண்டம் கீடு கிடுங்க அகிலமெல்லாம் நடு நடுங்க.
அணுவில் அடங்கிய அழிவு. அணுகுண்டு எப்படி வெடிக்கின்றது? அணுகுண்டு என்றால் நமக்கு பயங்கர அழிவும் பெரும் வெடிப்பு சக்தியும் நினைவுக்கு வரும். ஆனால் இதற்கு பின் உள்ள அறிவியல் செயல்முறை என்ன? அணுவின் உள்ளே இருக்கின்ற சக்தி எப்படி வெடிக்கின்றது? அது இன்றைய விஞ்ஞான பயணத்தில் தெரிந்து கொள்வோம். அணுகுண்டு என்றால் என்ன? அணுகுண்டு என்பது அணுவின் உடைபாடுகளை நியூக்ளியர் ஃபிஷன் அழுத்தமாக பயன்படுத்தி அதிக சக்தியை வெளியேற்றும் ஒரு விதமான குண்டு. இது வெறும் ரசாயன வெடிகுண்டு அல்ல. இது அணு மட்டத்தில் நடைபெறும் சக்தி மாற்றத்தால் இயங்குகின்றது. அணுவின் உடைபாடு ஃபிஷன். உரேனியம் 235 அல்லது புளூட்டோனியம் 239 போன்ற கதிர் இயக்க தனிமங்கள் அணுகுண்டில் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றின் அணுக்கள் neutran தாக்குதலால் உடைகின்றன. அந்த உடைபாட்டில் மிக அதிக வெப்பமும் மேலும் நியூட்ரான்களும் உருவாகின்றன. இந்த புதிய நியூட்ரான்கள் மற்ற அணுக்களையும் உடைத்து கொண்டே செல்கின்றன. இதுவே தொடர்ச்சி அணு எதிர்வினை, செயின் ரியாக்ஷன் என அழைக்கப்படுகின்றது. வெடிப்பு எப்படி ஏற்படுகின்றது? இந்த செயல்முறை மிக வேகமாக நடைபெறும் போது மிகுந்த வெப்பமும் அழுத்தமும் வெளியேறி பெரும் வெடிப்பை உருவாக்குகின்றது. ஒரு சில கிலோகிராம் மட்டுமே உள்ள யுரேனியம் வெடிக்கும் போது ஆயிரக்கணக்கான டன் டைனமைட் வெடிப்புக்கு சமமான சக்தியை கொடுக்கின்றது. அணுகுண்டின் தாக்கங்கள்: தீ நுரையீர்ப்பு அலை, தெர்மல் ரேடியேஷன், உடலை எரிக்கும் வெப்ப அலை உண்டாகின்றது. அதிர்வு அலை, பிளாஸ்ட் வேவ், கட்டிடங்களை இடிக்கும் வலிமையை ஏற்படுத்துகின்றது. கதிர்வீச்சு ரேடியேஷன் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கதிர்களை உண்டாக்குகின்றது. கதிரியக்க மாசுபாடு ஃபால் அவுட், வெடிப்புக்கு பிறகு நிலத்தில் படரும் கதிர்வீச்சு தூள் மிகுந்த பாதகங்களை உண்டாக்குகின்றது. அணுகுண்டின் வரலாறு. 1945ஆம் ஆண்டு ஹிரோசிமா மற்றும் நாகசாகி நகரங்களில் அமெரிக்க நாடு போட்ட அணுகுண்டுகள் உலகை அதிர வைத்தன. இது முதல் முறையாக மனித சமூகத்தில் அணுவின் சக்தி தீய விதமாக பயன்படுத்தப்பட்டதற்கான வரலாறு. நிறைவாக அணுவின் உள்ளே அற்புதமான சக்தி இருக்கின்றது. அதை நாம் மின்சாரம் தயாரிக்க மருத்துவத்தில் பயன்படுத்தலாம். அதே சக்தியை அழிவுக்கு பயன்படுத்தினால் மானுடமும் அழிந்து போகும். அறிவியல் ஒரு ஆயுதம் அல்ல, அது ஒரு கருவி. அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் முக்கியம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.